Just landed, bro.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்? அவர் காய்ச்சி அவர் சொன்னார், எங்க நிக்கிறோமா? முருகண்டியில நிக்கிறோமா? வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்கோ முருகண்டி பிள்ளையாரப்பா கும்பிட்டு போவோம். என்ன தேங்காய் வாங்க.
You wait for
எவ்வளோ அண்ணா
தேங்காய் கற்பூரம் நூற்றி எண்பது.
தேங்காயம்?
கற்பூரமும் நூற்றி எண்பது.
ஆ சேர்த்து வித்துடுவீங்களா என்ன?
என்ன கற்பூரத்தை ரிட்டர்ன் கொடுக்கல, ரெண்டை சேர்த்து
ஆ
இல்லை.
நான் மட்டும் வேண்ட போகிறேன்.
பார்ப்போம். ஆ
தேங்காய் கற்பூரம்மா
நான் மட்டும்
தேங்காய் மட்டும் பண்ணி தரட்டும்.
ஆ நம்ம காசு இல்லை.
தேங்காய் அது
எண்பது.
தீப்பெட்டி
தீப்பாட்டி இல்லை, அதில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரக்கிற கொண்டு வாங்க. என்ன
அவ்வளோத்துக்கு நீங்கள் நல்லவர்.
என்ன பூஜா இருக்கு அப்போ என்ன கற்பூரத்தை இதே கொண்டாங்க வச்சுட்டு வர்றது.
இல்லை, வேன், இந்த வேன் கடை பக்கத்தில்
ஆ நீங்கள் எங்கள்கிட்ட தான்.
பேருந்து ஆ ரெண்டு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
அது இங்கே ஏற்கனவே மூணு நாலு டசின் போயிடும்.
ஓராம் தேதி என் நண்பரன் நானும் பிள்ளையாரை பார்க்க தேங்காய் அடிச்சுட்டு தான் போக போகிறோம். சரியா சார்?
ம்.
ஓகே, வாரம் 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 வாரம். நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகண்டி பிள்ளையார் கோயிலடியில் நிற்கிறேன். ஒரு உதவி திட்டம் ஒன்றுக்கு வந்தேன். அப்படி ஒரு தேங்காய் ஒன்று வேண்டி அடிச்சுட்டு போவோம்ண்டு. என்ன காரணம் வேண்டி சொன்னால், அன்றைக்கு ஓராம் தேதி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்போ தெரிந்தானே பிள்ளையார பாவியம் இருக்கா பார்த்துட்டு போகிறோம். நல்லா அங்கே நிற்கிற ரெண்டு நண்பர். அவர் நண்பர் இல்லை, மோடி சைக்கிளுக்கு டிரைவர். எனக்கு லைசன்ஸ் முடிஞ்சதப்பா, ஆள் டிரைவர். பிள்ளையாரப்பா எதுவும் வேணாம்னா கேட்டதும் இல்லை, நீ எதுவுமே தந்ததும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த கடமையை நான் சரியாக செய்வேன்.
முருகண்டி பிள்ளையால சோறு.
உனக்கோ அதான்டா பிள்ளையாரப்பா மாதிரி சாப்பிட்ற. உண்மையா?
என்ன?
இங்கே நான் சொன்னால் நம்ப மாட்டேன். இங்கே இவருக்கு வந்து முருகண்டி பிள்ளையார்லானா சோறு தீத்தினதா?
ஆ
என்ன ஆளடாப்பா வாத்தியால. இப்போ நல்ல ஒரு பொருத்தமான ஆளோட வந்திருக்கிறேன் நான்.
ஸ்டாண்ட் இல்லையே.
ஓ என்ன?
கரண்ட் விழுந்து வந்து
ஓ உங்க வா.
ரெண்டு பேரும் கட்ட உடுக்க வச்சுருக்கோம்.
ஓய் அதுதான் என்ன வெயில் வெயில் சூட்டுக்கு வெயில் சூட்டுக்கு இதாக இருக்கிறான்.
ரெண்டு கத்தி கொண்டு
போமே ஆள் பார்த்து கொண்டு இருக்கிறார். என்னன்னு பார்த்தா தீப்பொட்டியை தெரியாம போயிடுவானோ, அப்படித்தானே? ஆ இந்தாங்கப்பா,
சரி,
வர
ஆள் பார்த்துட்டு இருக்குது, தீப்பொட்டியை தெரியாம போயிடுவானண்டு.
நான் அதுக்குள்ள சண்டை நடக்கிறத பார்த்துக்கோங்க.
ஆ ஆ வரட்டே.
ஒரு ஆள் கச்சா நல்லா இருக்கும். ஒரு சாப்பிடுவோமா?
எங்க நடக்கு?
நாங்கள் அப்படியே கச்சா மண்ணா முருகண்டி கச்சான் சாப்பா. அப்போ நான் மரியாதை இல்லை. ஆ
இந்தாலவா இஞ்சவா
வாரம் என்ன பேர்
போட்டோ இருக்கா? அப்படி
என்ன போட்டிருக்கு? நான் பார்க்கல. வாகனம் நிறுத்த தடை. டேய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கட பழக்க வழக்கத்தை பாருங்க. வாகனம் நிறுத்த தடை. நீ இப்போ பார்த்தேன், நான் உண்மையிலே கவனிக்கல.
நான் இந்த போட்டோ கவனிக்கல.
எடு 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 போ.
இங்கே அங்கால எடுத்து விட்டு
சாரி, மன்னிக்கவும். என்ன அது பிள்ளையான விஷயம். எடு எடு இஞ்சால கொண்டு வா. உண்மையிலே எங்களுக்கு தெரியாதான், நாங்கள் பார்க்கல. இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம், ஒரு உதவி திட்டம் ஒன்று கொடுக்க போகிறோம். போயிட்டு சந்திப்போமா? ஓ கச்சான் சாப்ப போகிறோம். இவ்வளவும் தான் சிலவு. கச்சானும் பசிக்குதோடா. நீ சொல்லணும், நீ சொல்லணும். நின்னைய கூட்டி கொண்டு வந்து நீ எப்படா ஒழுங்கா சாப்பாடு அந்த கூட்டி கொண்டு போயிருக்கிற? இல்லை இல்லை, ஐம்பது ரூபா கச்சானோட அலுவல் முடிச்சாச்சு. ஆளை நூறுரூவா என்ன பவுன் தான். உண்மையிலே அந்த முரளி கச்சான்ற ஒரு இது இருக்கு. வராது டேஸ்டடா. இன்றைக்கு ஓராம் தேதி வாழ்க்கையை ஜோதிச்சு பார். எங்கள ஒரு பழக்கம் இருக்கு, காசுக்கு தண்ணி வேண்ட மாட்டோம். அந்த பழக்கம் ஒன்று இருக்கு. விரைக்கே தண்ணி கொண்டு வந்துடுவோம்.
என்னப்பா படம் எல்லாம் பிடிக்கிறீங்கள்?
ஓம்
படம் எல்லாம் பிடிக்கிறீங்கள், எங்களை பிடிச்சி விட்டுறாதீங்கோ.
இல்லை இல்லை, அனுமதி இன்றி யாரையும் பீடி எடுக்க மாட்டோம்.
அதுதான்.
அதே நாங்கள் கொள்கையாக கொண்டு திரிகிறோமா?
ஆ?
அதங்கட கொள்கை. அம்மாரா சொல்லிட்டு போறா, படம் தண்ணி எடுத்துட்டு வேண்டாமா உண்டு. எங்களோட கொள்கையில முதலாவது அதுதான். ஒருத்தர் அனுமதி இல்லாமல் ஒரு வீடியோ எடுத்து போட மாட்டோம்.
அதே மாதிரி எங்களோட மனசுக்கும் அந்த வீடியோ பிடிக்கலையேண்டா போடவும் மாட்டோம். அப்படி அனுமதி தந்த வீடியோவாக இருந்தாலும் மனுஷர் ஐயா, எல்லாரும் மனுஷர்றானே. எல்லாருக்கும் ரெண்டு காலும் ரெண்டு கையும் ரெண்டு கண் ரெண்டு காது மூக்கு எல்லாருக்கும் உண்டு தான். ரத்தமும் உண்டு தான் வரும், சிவப்பு கலராக தான் வரும். வீடியோ பார்க்குறாங்க யோசிப்பினோம், உடனே சம்மந்தம் இல்லாத கழிச்சு கொண்டு நிற்கிறான். எனக்கே தெரியல பசி பிள்ளையாரப்பா. உண்மையிலேயே ஒரு விஷயம் சொல்ல போறேன்னு கேளுங்க. என்னன்னு சொன்னால், நான் கடவுள்கிட்ட உண்மையிலே இப்போ ஒன்றுமே இதைத்தான் அதைத்தான் கேட்குறேன். ஏன்னு சொன்னால் நான் கேட்டதில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் தெரியல, அதால் நான் கேட்குறேன் இல்லை. இன்றைக்கு ஓராம் தேதி பிள்ளையார பாட்டை வந்துட்டு போகணுமெண்டா வந்துடாது. ஒன்றுமே கேட்கல. நான் கேட்டு தாரையில பாப்பம் பாப்பம். இந்த தீபம் இருக்குல்லோ, இந்த கற்பூரம் கொளுத்துற, அது வந்து நூந்துட்டு இருந்ததை நான் தான் கொளுத்தி விட்டு வந்தேன்.
ம். இப்போ தொடர்ச்சியாக இருக்கேன்.
தொடர்ச்சியாக இங்கே வந்துருக்கு இப்போ. ஆமாம், அது நான் கொளுத்தேக்கோ ஒரு தரமே இதாண்டே இல்லை.
ம்.
ஒரு டிரைவரை பார்த்தேன் உண்மையிலே. பஸ் பஸ் இல்லையப்பா, சீமேந்திர ஒளி போலோட மாறி சொல்லிட்டேன்.
நூறு.
ரெண்டு கையையும் எடுத்து கும்பிட்டுட்டு போறான் ஷேரிங்கில் இருந்து. அதை விட இறங்கி கும்பிடலாம இல்லை, பார்க்கிங் இருக்கு, இதெல்லாம் பார்க்கிங். ஒரு தெய்வத்தை கும்பிடணுமென்று முடிவு எடுத்துட்டா இறங்கி கும்பிட்டு போகணும். இப்படி ஷேரிங்கில் கையை எடுத்து ரெண்டு கையெல்லாம் கும்பிட்டு போவ, ஷேரிங் அங்கே திரும்பி விட்டு வேண்டா. தப்பா சொல்லல, என்ற ஒரு அபிப்பிராயத்தை சொல்றேன். என்ன கிணறடா?
இது ஒரு கிணறு தான் மச்சான். இது மோட்டர் ரூம்.
ஆ,
இது மோட்டர் ரூம்.
இது கிணறு என்றா? ஆமாம்பா, இது கிணறு.